அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரெனி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கதையில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனுஷ்கோடி அழிஞ்ச கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் உள்ள அழகிய கடற்கரைகளில் ஒன்றான தனுஷ்கோடி கடற்கரை உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கில் சுற்றுலா பயணிகளின் சிரிப்பை கேட்கும் அந்த நகரம் ஒரே ஒரு நாள் மக்களின் மரண ஓலையை கேட்டது. தமிழ்நாட்டின் வரலாற்றில் அழிக்க முடியாத வடுவாக மாறியது அந்த அழுகை. தமிழ்நாட்டின் பாம்பன் தீவில் தென்கிழக்கு பகுதியில் இருப்பது தனுஷ்கோடி. ஒரு பக்கம் இந்திய பெருங்கடல், ஒரு பக்கம் வங்காள விரிகுடா, நடுவே நகரம் என அமைதியான பகுதி, அமைதியான கடல், கடலை சார்ந்த வாழ்க்கை, துறைமுகம், ரயில்வே என பல வசதிகளை கொண்டுள்ளது என நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர் அப்பகுதி மக்கள். ஒரே ஒரு இரவில் நடந்த சம்பவங்கள் தான் இது. ஒட்டுமொத்த ஊரையும் புரட்டி போட்டது அந்த இரவு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அன்று வந்தது. அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன் தெற்கு அந்தமான் கடலில் உருவான சிறு காற்றழுத்த தாழ்வு நிலை டிசம்பர் பத்தொம்போது அன்று புயலாக மாறியது. டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மேற்கு நோக்கி ஒரே நேர்கோட்டில் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு அன்று புயல் தனுஷ்கோடியை அடைந்த நிலையில் இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் இருந்தது. அலைகளை கிட்டத்தட்ட ஏழு மீட்டர் உயரம் வரை உயர்ந்து வந்தது. ஏழு மீட்டர் உயரம் என்றால் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அடி. கூரைகள் பிய்த்து எறியப்பட்டன. உச்சபட்ச வேகத்தில் ஊருக்குள் புகுந்த கடல் நீர் அனைத்தையும் சுருட்டி கொண்டு சென்றது. வீடுகள், கோவில்கள், தேவாலயங்கள் என எதுவும் மிஞ்சவில்லை. மறுநாள் காலை அனைத்தும் குப்பைகளாக சிதறி கிடந்தன.
புயலின் கோர தாண்டவத்தை அறியாமல் அந்த வேளையில் தனுஷ்கோடியே உறங்கிக் கொண்டிருந்தது. பாசஞ்சர் ரயில் தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்தது. ரயில் தூக்கி வீசப்பட்டது. ரயிலில் இருந்த பயணிகளையும் கடலுக்குள் கொண்டு சென்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். மறுநாள் காலை உயிர் பிழைத்தவர்கள் கண்ட முதல் காட்சி. அடித்துச் செல்லப்பட்ட நீரில் மிதந்து வந்த சடலங்களே. எங்கும் மரண ஓலம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுக்க சிறிது காலம் தாமதம் ஆனது. தமிழ்நாட்டில் இருந்து துண்டிக்கப்பட்ட பகுதியாக மாறியது தனுஷ்கோடி. ராமேஸ்வரத்தில் இருந்து வந்த படகு ஒன்று கூடவே நிவாரணப் பொருட்களையும் கொண்டு வந்தது. பலர் ராமேஸ்வரத்திற்கு இடம் பெயர்ந்தார்கள். தகவலறிந்து தமிழகமே அதிர்ந்தது. அன்றைய முதலமைச்சர் தனுஷ்கோடிக்கே வந்து பார்வையிட்டார். மீட்புப் பணிகள் நடந்தன. ராணுவமும் களத்தில் இறங்கியது. தேசிய பேரிழப்பு என்றது ஐ. நா. சபை. வாழத் தகுதியற்ற நகரம் என்றது அரசு. மக்கள் பல பகுதிகளுக்கு இடம் பெயர்ந்தனர். பேரிழப்பு ஏற்பட்டு அறுபது வருடங்கள் ஆகியும் அதன் சாட்சிகளாக இருக்கிறது அப்பகுதி. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.